ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
இதை நம்ம வச்சுக்கலாம்.
சாஃப்டான இட்லி இந்த மாதிரி ஊற்றணும். இப்படி இருந்தால் தான் நல்லா சாஃப்டாக இருக்குது மாவு. பாருங்கள், நல்லா தளர்வாக இருக்குது. நம்ம நல்லா இந்த மாதிரி சாஃப்டான இட்லி ரெடி பண்ணணும் அப்படின்னா நம்ம லேயர் லேயராக உள்ளே இருக்க பாருங்கள். இதுக்கு இட்லி அரிசி, குண்டு இட்லி அரிசி ஒரு படி எடுத்துக்கோங்க. டம்ளர்னால் 6 டம்ளர் அரிசி 200 ml தண்ணி ஊற்றி நல்லா 3 டைம் அதை கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் 100 உளுந்து, நல்லா குவாலிட்டியான உளுந்தாக எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து வெந்தயம் இதில் வந்து நல்லா கழுவி 2 டைம் கழுவிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா தண்ணி நமக்கு எவ்வளோ அரைக்கிறோமோ அதுக்கு தேவையான அளவு எடுத்து அப்படியே நீங்கள் ஃப்ரிட்ஜில் உளுந்த வச்சுருங்க. 3 மணி நேரம் நல்லா ஊறினதுக்கு அப்புறமா நம்ம ஆட்டிக்கலாம். இதை நல்லா ஊற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இதில் எதுவுமே நமக்கு தேவையில்லை. ரவை பதம் போதுங்க, சூப்பராக இருக்கும்.
பாருங்கள், நான் ஆட்டி வலிச்சதுக்கப்புறம் எவ்வளோ பொங்கி நல்லா நீட்டாக வந்திருக்குன்னு. நம்ம எப்போவுமே ஆட்டி வைக்கிற பாத்திரம் வந்து எவர் சில்வராக இருக்கணும். இப்படி பிளாஸ்டிக் இருக்கக்கூடாது. பாலித்தீன் கவரில் வந்து நம்ம கடையில் வாங்கிட்டு மாவு வாங்கிட்டு வந்தாலும் நம்ம கடையில் வாங்கிட்டு வந்த மாவை அப்படியே ஃப்ரிட்ஜில் நீங்கள் வைக்கக்கூடாது. தயிர் வாங்கினாலும் பால் வாங்கினாலும் அப்படியே பிளாஸ்டிக்கில் நீங்கள் அப்படியே கொண்டு போய் வைக்கக்கூடாது. பாத்திரம் கழுவ மலைச்சிக்கிட்டு அப்படி பண்ணக்கூடாது. ஏற்கனவே நம்ம கெமிக்கல் உலகத்தில் தான் வாழ்ந்துட்டுருக்குறோம். நம்ம திரும்ப திரும்ப ஒரே தப்பையே செஞ்சுட்டே இருக்கக்கூடாது. மாவு பாருங்கள், நல்லா ரெடியாகி வந்துருச்சு. சூப்பராக இட்லி ஊற்றினா சும்மா பஞ்சு மாதிரி அப்படியே இருக்கும். நம்ம இப்படி தான் நம்ம வந்து இட்லி மாவு ரெடி பண்ணணுங்க. அவ்வளோ சூப்பராக சாஃப்டாக உங்களுக்கு காமிக்கிறேன் நான். தோசை ஊற்றினாலும் மாவு பாருங்கள் எவ்வளோ நல்லா சாஃப்டாக. நான் சொல்கிற அந்த மெத்தட்லேயே நீங்கள் வந்து மெஷரிங் எடுத்து நீங்கள் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இட்லியும் சரி தோசையும் சரி சூப்பராக இருக்கும். பதம் தான் முக்கியம். நம்ம அரைக்கிறப்ப ரவை பதம் தான் முக்கியம். சாஃப்டாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி டிப்ஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இட்லி ஊற்றி நம்ம வச்சுக்கலாங்க. இட்லி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த இதில் பார்த்திங்கன்னா நம்ம உளுந்தில் வந்து கொட்டமுத்து சேர்க்கல, சோயா சேர்க்கல, எதுவுமே சேர்க்காமையே சாஃப்டான உங்களுக்கு குஷ்பு இட்லி மாதிரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ ஒரு சாஃப்டாக. இந்த இட்லி பார்த்திங்கன்னா மதியம் நைட் ஆனாலும் அப்படியே லேயர் லேயராக இருக்கும். நம்ம உதுத்து விட்டு உப்புமாக்குனாலும் அப்படியே பொல பொலன்னு இருக்கும்.
இதாங்க இட்லி சாம்பார். நான் சொல்கிற மெஷரிங்லாம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாக்க இந்த மாதிரி புசு புசு இட்லி உங்களுக்கு வரும், சூப்பராக இருக்கும்.
இட்லி பாருங்கள் எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குன்னு. இதிலே பொடி இட்லி நம்ம பண்ணிக்கலாம்.
எந்தமே நம்ம வந்து இதில் எதுவுமே தேவையில்லை.
சூப்பராக இருக்கும். பசங்க ஸ்கூலுக்கு பொடி இட்லி கேட்டாங்க.
ஜவ்வரிசி போடணும், அவல் போடணும், சோயா போடணும், எதுவுமே தேவையில்லை.
நான் அதுதான் பொடி இட்லி தான் பண்ணேன்.
நான் சொல்கிற மாதிரி சரிங்களா? நீங்கள் பண்ணிங்கனாக்க பொடி இட்லி தேங்காய் எண்ணெய் ஊற்றி, நெய் தேங்காய் எண்ணெய் ஊற்றி, எள்ளு போட்டுட்டு இந்த மாதிரி பொடியை போட்டு நம்ம உள்ளே போட்டுக்கலாம்.
பாருங்கள், அதையும் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். தேங்காய் எண்ணெய், நெய்.
4 இட்லிக்கு வீட்டில் அரைச்ச பொடி தான் இட்லி பொடி. இது வந்து வீட்டில் அரைச்சது, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இட்லி கொஞ்சம் பத்தலை, மழைச்சாரல் மாதிரி போட்டு விட்டுக்கலாம். செம்மையாக இருக்குங்க இந்த இட்லி. தேங்காய் எண்ணெய் நெய் கலந்தது அருமையாக இருக்கும் இந்த பொடி இட்லி. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thank you. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.